இதை வச்சு இருபது தொண்ணூதிக்கு இருபது ஏழு கண்ட அடங்காலம் முப்பத்தொன்பது நாள் பக்கம் ரூபாய் கூட நம்மளே இந்த ரெண்டுத்தில் இந்த பக்கம் இருக்கிறது வந்து இருபத்தி ஒம்போது அந்த ஒயிட்டாக இருக்கிறது முப்பத்தி ஒம்பது சொல்கிறாரா அது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் லெஸ் பண்ணி கொடுப்பேன் அப்படின்றாரு அது கூட ஃபைனல் கிடையாது வில பேசினா குறையறதுக்கான வாய்ப்பு இல்லை எவ்வளோ கேட்டிங்கன்னா அதை கேட்டிங்க

హక్కీ కా అనేది అప్పుడు వేరేది మనం పేరు పెట్టేదో ఏదో అది అంత లేదు అది ఏమో వాళ్ళు చేస్తారు అది ఎవరి పేరు మీద హక్కీ కా అంటే వాళ్ళ పేరు మీద ఇచ్చి పేరు పుడంటే అప్పుడు చేయొచ్చు ఎనీ టైం సమాచారం మూడు వందలు అక్కడ దేవుడికి మంచిది మనకనే చేస్తారు అంతే మిడ్డ పుట్టితే ఆడబిడ్డ కానీ మొగబిడ్డ కానీ మనము రుణం లేకుండా వాళ్ళకు మనం ఇచ్చేది నీళ్ళ మీద అర్థమైంది అర్థమైంది తమిళనాడు మాకంగా ఎక్కువ అవును అకీక చెప్తారు అకీక అంటే నేనే నేనేమనుకున్నానంటే ఏదో బిడ్డ పుడితే పేరు పెడతాం కదా అమ్మారు ఫంక్షన్ అనుకున్నా బిడ్డ రెండు ఏళ్ళు కానీ మూడేళ్ళు కానీ సంవత్సరం కానీ రెండు ఐదు పది ఏళ్ళు ఒక వాళ్ళ జీవితంలో ఒక టైం ఇస్తే మంచిది ఎప్పుడన్నా ఇచ్చినప్పుడు

ఎన్ని తెచ్చినారో ఇది ఒకటే ఉంది మిగతా అంతా అయిపోయినాయా ఎన్ని ఒక నాలుగు ఐదు ఐదన్న అమ్ముంటారా నందరు ఇన్ని కొంచెం వ్యాపారం పర్వాలే నాలు అంజీ విత్తనరాంగా ఇది ఉన్నదా ఇది ముప్పదం చల్లరండ్రా అదా ఫైనల్ కడయాదు నిన్ను పేసినా వెల కురేదికన్నా వైపు ఇది ఫ్రెండ్స్ ఇది ఫైనల్ కాదు ముప్పై వేలు చెప్తున్నారు ఫైనల్ కాదు నిలిచి మాట్లాడితే వెళ్ళ తగ్గేదానికి ఛాన్సెస్ ఉంది బ్రీడింగ్ పొట్టేళ్ళు దండిగానే వచ్చినాయంట అమ్మేసినా ఉండారు என்னி இது ரெண்டு பொல்ல இருக்கா இது எல்லாமே இது எல்லாமே பெரிய சைஸ் கடாக்கள் பிரீடிங்காக பெரும்பாலும் எடுக்க மாட்டாங்க கோயில் திருவிழாக்கள் அந்த முஸ்லீம் அக்கீக்கான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இதுக்கு அதுக்கெல்லாமே இது எடுத்துப்பாங்க இங்க ஒரு ப்ரீடிங் கடா இருக்கு இது என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் யாரும் காணும் எது ஏதோ வர்றாங்களா பார்க்கலாம் வந்தால் கேட்கலாம் சைஸ் நல்லா இருக்கு எவ்வளோண்ணா ஏன் சென்னு எந்தண்ணா நல்ல என்ன பல்லு மந்தா பல் வந்த ஃபைனல் எந்த இஸ்ரா அடி <laughs> நார்தே நண்பல் போட்டிருக்கா நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க நாற்பதாயிரம் வந்தால் கொடுத்துருவாரு காலையில் நாற்பதாயிரத்துக்கு கேட்டாங்க கொடுக்கல நாற்பத்தி ஒன்று நாற்பத்தெண்டு வந்தால் கொடுக்க கொடுக்கலான்னு இருந்தேன் ஆனால் இப்போ நாற்பது வந்தால் கொடுத்துறாரு ஃப்ரெண்ட்ஸ் தீ நல ஐந்து வேலை செடோடு நல வீல் வச்சி இத்தாட வேணா தெல்தான் நாலு வீல் தாக்கி அடிக்காடட்டா இப்போ அப்படி வீயது இங்கோ வெயோ ரெண்டு வேலை வச்சுதான் வீயலேது இப்போ நல வேல் வந்து அப்போ கல்யே சேர்ந்த என்ன கூட பாகுந்தி காலு கனம் நண்பர்களே நம்மக்கிட்ட டிடி கேட்டல் ஃபீடு இருக்குது டிடி கேட்டல் ஃபீடுன்றது அரைச்சி வரும் அது மினரல் மிக்சர் ப்ரோ பயோட்டிக் லிவர் டானிக் கேல்சியம் டானிக் எல்லாமே சேர்ந்து வரும் ஆடு மாடு ரெண்டுத்துக்குமே கொடுக்கலாம் அது எல்லாமே ஹெச்டி ஃபீடு இருக்குது அது வந்து தானியமாக வரும் நவதானிய கலவன்னு சொல்லுவோம் பருப்பாயிட்டோம் எல்லாமே மினரல் மிக்சரு ப்ரோ பயோட்டிக் லிவர் டானிக்கு கேல்சியம் டானிக்கு டாக்ஸின் பைண்ட்ரு மில்க் ரீப்ளேசர் இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும் தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள் நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் அதில் ஆல் பட்டன் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிங்க லைக் பண்ணுங்கள் லைக் பண்ண உடனே ஹைப்புன்னு ஒரு மெசேஜ் வரும் அதையுமே வந்து ஹே கிளிக் பண்ணிவிடுங்க ఫ్రెండ్స్ మందేర గొర్రె మెక్కల ఆవులకు కావాల్సిన ఫీడ్ ఉంది అది కాకుండా మినరల్ మిక్సర్ ప్రోబయోటిక్ లివర్ టానిక్ కాల్షియం టానిక్ లివర్ ప్రొటెక్ట్ పౌడర్ టాక్సిన్ బైండర్ ఇవన్నీ దొరుకుతాయి కావాల్సిన వాళ్ళు కాల్ చేయండి మర్చిపోకుండా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయండి లైక్ చేయండి హైప్ చేయండి మీ ఫ్రెండ్స్కి షేర్ చేయండి